அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இந்த ஒரே ஒரு வார்த்தையை சொன்னால் உன் விருப்பம் சொடக்கு போடும் நேரத்தில் நிறைவேற்றி கொடுக்கும். சொல்லக்கூடிய முறையை அவசரமான சூழ்நிலை, இக்கட்டான சுச்சுவேஷன்ல மட்டும் பயன்படுத்துங்க. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சிறப்பு அம்சம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தெய்வத்தோட உருவத்தை நீங்க கண் முன்ன பார்ப்பீங்க, அல்லது உங்க கூட இருக்கிறத உணர்வீங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒரு நிகழ்வு பண்ண அப்பயே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த நாள் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரக சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு நாள். நம்ம பூமியில அதிகப்படியான மின்காந்த அலைகள் இருக்கக்கூடிய அமாவாசை தினமா அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசை தினத்துல பொதுவாக நம்ம எந்த ஒரு மந்திரங்கள் சொன்னாலுமே அதற்கு பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒன்றாவே இருக்கும். இந்த மந்திரத்தை நம்ம ஒரு முத்திரையோட சேர்ந்து செய்யும் போது இதற்கான பலன் பல மடங்கு இருக்கும். நான் சொல்லக்கூடியதை முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தா பண்ணிடாதீங்க. அதே போல போதை வஸ்துக்கள் ஏதாவது எடுத்திருந்தாலும் பண்ணாதீங்க. உடல் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அல்லது தீட்டு வீட்டுக்கு போயிருந்தாலும் பண்ணாதீங்க. ரொம்ப டிப்ரெஷனா இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பண்ணாதீங்க. குளிச்சுட்டு உடல் மற்றும் மன சுத்தத்தோட பண்ணணும். இதற்கான நேரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு இருபத்தஞ்சு முதல் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் அஞ்சு பன்னெண்டு வரைக்கும், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கான நேரம் இருக்கு. இதுல எந்த நேரத்திலையாவது ஒரு ஒரு மணி நேரம் இதற்காக நீங்க நேரம் ஒதுக்கி பண்ணா மட்டும் போதும். பண்ண பிறகு நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாதீங்க, அசைவ உணவு சாப்பிடாதீங்க, போதை வஸ்துக்கள் உங்க மூளையை கெடுக்கிற மாதிரி எதுக்கும் போகாம பயபக்தியோட பண்ணுங்க. இந்த நாள்ல ஏதாவது ஒரு தியாகம் பண்ணி பண்ணுங்க. அதாவது மௌன விரதமோ இல்லாட்டி உண்ணா நோம்போ அல்லது ஏதாவது ஒருத்தவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறதோ ஏதாவது ஒரு அர்ப்பணிப்போட பண்ணிக்கோங்க முதல் நாள் மட்டும். அதன் பிறகு உங்களுக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை ஏதாவது ஒன்று வரும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் இதை பயன்படுத்தினா உங்களுக்கு உடனடியாக வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்திரையும் வார்த்தையும் சார்ந்ததாக இருக்கும். இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முத்திரை என்ன முத்திரை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குபேர முத்திரையை நம்ம பயன்படுத்துவோம். குபேர முத்திரை நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். கட்ட விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் ஒன்றா வச்சுட்டு மீதி மூன்று விரலும் மடக்கி வைக்கிறத நான் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன். அந்த மாதிரி விரலை வைத்துட்டு நீங்கள் வந்து வராகி அம்மனை மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் வராகி அப்படிங்கிற வார்த்தையை சொன்னால் மட்டும் போதுமானது. இப்போ நம்ம இதை எப்படி பிரயோகம் பண்ண சொல்லலாம். முதல்ல உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா சாமி படங்களுமே முன்னாடியே தொடச்சிட்டு அதற்கு குங்கும பொட்டு வச்சுட்டு ஏதாவது ஒரு பூ வைத்துட்டு உங்களால் என்ன படையல் வைக்க முடியுமோ அந்த படையல் வைத்துட்டு கற்பூர ஆராய்ச்சிக்கான கற்பூர ஆராய்ச்சி எல்லாமே வச்சுட்டு ஊதுபத்தி வச்சுட்டு ஒரு சாம்பிராணி பற்ற வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு பற்ற வைக்கணும். விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி விளக்கு பற்ற வைத்துட்டு உங்களோட விருப்பம் உங்களோட ஆசை வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் மட்டும், அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். அந்த முழு நாள் இல்லாட்டி இருபத்தெட்டாம் தேதி மாலையிலேருந்தே பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு எட்டு மணிக்கு மேலேருந்து பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை மனசுக்குள்ளார ஒரு வேண்டுதல் மாதிரி வைத்துட்டு, தாயே எனக்கு இதை நிறைவேற்றி கொடுங்க, என்னோட வேண்டுதல் இதுதான், எனக்கு இந்த விஷயம் நடந்தால் நான் ஏதாவது யாருக்காவது நல்லது பண்ணுறேன் அப்படின்னு வேண்டுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அனாதை மடத்துக்கு நான் வந்து சாப்பாடு கொடுக்குறேன், துணி வாங்கி கொடுக்குறேன், ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு நான் படிப்பு செலவுக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன் அப்படின்னு முதல்ல வேண்டிக்கோங்க. வேண்டின பிறகு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்காந்துட்டு நான் காட்டின இந்த குபேர முத்திரை இருக்கு இல்லைங்களா, அந்த குபேர முத்திரையை கைகளில் வைத்துட்டு மனதை அமைதியாக வச்சுட்ட பிறகு இதை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மன அமைதி கிடைக்க ஆரம்பிக்கும். மன அமைதிப்படுத்தின பிறகு கண்களை மூடிக்கிட்டு வராகி அம்மனை நினச்சிக்கிட்டே வராகி வராகி அப்படின்னு மனதுக்குள்ளாரையே ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு அப்படிங்கிறத வைக்க வேண்டாம். அதாவது நீங்கள் நூற்றி எட்டு பண்ணுற கரெக்டாக சொல்கிறோமோ தப்பாக சொல்கிறோமோ அப்படிங்கிற எண்ணிக்கையை வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு கால் மணி நேரம் இல்லாட்டி ஆஃப் அன் ஹவர் உங்கள் ஸ்பீடுக்கு உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. அந்த டைம் வச்ச பிறகு நீங்கள் விளக்கோட சுவாலையை நீங்கள் பாருங்கள். வராகி அம்மன் என்னோட வேண்டுதலை நிறைவேற்றிட்டீங்கன்னா எனக்கு நீங்கள் உங்களோட உருவத்தை காட்டுங்க அப்படின்னு வேண்டிட்டு விளக்கோட ஒளியை பாருங்கள். விளக்கு நல்லா எரியும் இல்லைங்களா, அதை எரியும் போது அந்த விளக்குல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு அந்த நெருப்பு எரியுது இல்லைங்களா, அந்த நெருப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அம்மனோட உருவத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு நீங்கள் கஜலட்சுமி விளக்கு தான் பயன்படுத்தணும். அதாவது காமாட்சி அம்மன் இல்லாட்டி கஜ விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ரெண்டுல ஏதோ ஒன்று தான் நீங்கள் பயன்படுத்தணும். மன ஒரு நிலையோடு அந்த விளக்கை பார்த்து நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு உருவம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அல்லது உங்களுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வத்தன்மை உங்களுக்கு இருக்கிறத உணர ஆரம்பிப்பீங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அந்த அனுபவத்தை நீங்கள் உணருவீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கேயே அமைதியாக உட்காருங்க. அந்த தன்மையை நிச்சயமா நீங்கள் உணருவீங்க. அதை உணர்ந்த பிறகு எந்திரிச்சு வெளியே வாங்க. இது நிச்சயமா நடக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தினமா இந்த தினத்துல நீங்க பண்ணி நடக்கும். அதன் பிறகு உங்களுக்கு என்னைக்காவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எனக்கு இது மாதிரி பணம் வேணும், இல்லை என் குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கு, இதுல இருந்து நான் வரணும், இல்லை என்னோட பிசினஸ் நல்லா இருக்கணும், இல்லை நீங்க ஆல்ரெடி வேண்ட வேண்டுதல் ஏதாவது இருந்தால் அந்த வேண்டுதலை வந்து மனதில் நினைச்சுக்கிட்டே இப்போ நான் சொன்ன அதே முறையை திரும்பி பண்ணி பாருங்க. அப்படி பண்ணீங்கன்னா இதை நீங்க பண்ணி முடிக்கிறதுக்கு மொத்தம் ஒன் ஹவர் உங்களுக்கு டைம் எடுக்கும். அது முடிக்கிறதுக்குள்ளாரையே நீங்க ஆசைப்பட்ட விஷயம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வழிகளை சரியா பயன்படுத்துங்க. நீங்க நினைச்சது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ சரியா பயன்படுத்துங்க. தெய்வத்தோட தன்மையும் நேரடியாகவே பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.